வணக்கம் மக்களே, சண்முகா ரியல் எஸ்டேட். இப்போ நம்ம ஒரு அருமையான சைட்டை தான் பார்க்க வந்திருக்கோம். லோ பட்ஜெட் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு நல்ல ஒரு ச நல்ல ஒரு இடம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டாரம் மாதாப்பூர் அந்த இடத்துல தான் அமைஞ்சிருக்கு. நேர் ஆப்போசிட் பெட்ரோல் பங்க்குக்கு ஆப்போசிட்டில் இருக்குது நம்மளோட இடம். நல்லா பாருங்கள், அந்த டோல்கேட் வர்றதுக்கான ஒரு சுங்கச்சாவடி ஒரு கிலோமீட்டர் அந்த இது போட்டிருக்காங்க, போர்டு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. நம்ம இடத்துலேருந்து டோல்கேட்டு ரொம்ப பக்கம், ஒரே ஒரு கிலோமீட்டர் தான். இதுதான் நம்ம சைட்டுக்கு வர்ற ரோடு. இங்கே நல்லா பார்த்தீங்கன்னா நம்ம மொதல் காமிச்ச அந்த ஒரு பெட்ரோல் பங்க் நம்ம இடத்துல இருந்து நமக்கு தெளிவாக தெரியும். நம்ம இடம் வந்து என்ஹெச்சுக்கு ரொம்ப பக்கத்தில், மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு முந்நூறு மீட்டர் தான் வரும், அவ்வளோதான். இதுதான் நம்ம சைட்டுக்கு போகிற ரோடு, ரோடு பேஸ். நல்லா பாருங்கள், நல்லா தார் ரோடு வசதி இருக்குது. ரெண்டு சைடும் நல்லா மரங்கள் வச்சு நல்லா இயற்கை சூழலாக தான் வச்சுருக்கோம். இப்போ நம்ம சைட்டுக்கு வந்துட்டோம். இதுதான் நம்மளோட சைட்டு. நல்லா பாருங்கள், மொத்தம் நாலு சென்ட்டு. நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி நம்ம ஒரு பார்க்குறதுக்கு ஒரு அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்குது. இந்த சைட்டு தாங்க. மொத்தம் நாலு சென்ட்டு. ஒரு சென்ட்டோட ரேட்டு வந்து மூணு அறுபது. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம டைரெக்டாக நம்ம ஓனர்கிட்டயே நம்ம பேசலாம். உங்களுக்கு எதுவும் நெகோசியபிள் எதுவும் பண்ணணுன்னாலும் வாங்க, நேரில் வந்தீங்கன்னா நம்ம நெகோசியபிள் பண்ணிக்கலாம். வாங்க, நம்ம உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இதே மாதிரி உங்களோட இடம் இருந்துச்சுன்னா நம்ம ஸ்க நம்ம யூடியூப் சேனலில் போடுவோம். வணக்கம், நன்றி.